ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்கலாம் வாங்க. நான் என்னென்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு 2 டேஸ் வந்து சுத்தமாக உடம்புக்கு முடியல. அப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வேலையுமே எங்கள் பசங்க தான் வந்து ஷேர் பண்ணி செஞ்சாங்க. ஏன்னா எங்கள் பையன்லாம் வேற ஒரு மாடு பால் கறப்பான், ரெகுலராக ஒரு மாட்டில் மட்டும்தான் பால் கறப்பான். ஆனால் இந்த மாடுலாம் வந்து கறக்கவே மாட்டான். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாட்டுலாம் அவன் பால் கறந்து, ஏன்னா காம்பு குட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் கறந்து பழக்கம் இல்லை. ஆனால் எனக்கு உடம்புக்கு முடியல, சுத்தமாக எழுகவே முடியல அப்படின்றதுனால பசங்க அந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க் எடுத்து இந்த வேலைலாம் செஞ்சாங்க. உண்மையாலுமே நான் சொல்ல, பட் இருந்தாலும் என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சு நான் அவங்களுக்கு தாயா இருக்கிறத விட அவங்க வந்து எனக்கு ஒரு தாய் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பசங்க மாடெல்லாம் பால் கறந்து ஊற்றிட்டு ஃபர்ஸ்ட் டே வந்து அவங்களால முடிகிற வேலையும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா வந்து மாட்டு எல்லாம் பிடிச்சி கட்டு ரெண்டு பேருமே அதுக்கு தட்டுலாம் பில்லு இங்கேயே வீட்டானே கட்டி வச்சு போட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் சமையல் வேலையும் பார்த்தான். சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு என்னையும் அந்த அளவுக்கு அழகா கேர் பண்ணி பார்த்துக்கிட்டான். ஏன்னா சுத்தமா என்னால் எழுதவே முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஆயுத பூஜைக்கெல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்றேன்னு சொல்லிட்டு வீடெல்லாம் ஒட்டை அடிச்சேன். அந்த ஒட்டை அடிச்சதுல டஸ்ட் அலர்ஜி சுத்தமாவே நமக்கு ஆகாது. தண்ணி ஈரம்னா சுத்தமாக ஆகாது, டஸ்ட் அலர்ஜினா ஆகாது. இந்த டஸ்ட் அலர்ஜி அங்கே ஒட்டை அடிக்கும் போதே நமக்கு தெரியும் அவ்வளோதான் நம்ம படுக்க போறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒட்டை அடிச்சு அந்த டஸ்ட்டு நமக்கு லைட்டாக இதுனா கூட காட்டு அடிச்சா கூட போதும், உடனே சளி பிடிச்சிக்கும். சளி பிடிச்சா உடனே ஜுரம் வந்துடும். லைட்டாக தான் இருக்கும். ஆனால் அந்த இதுக்கு முன்னெல்லாம் இந்த முறை ஹெவியாக போட்டு தாக்கிடுச்சு நம்மள. அப்புறம் அன்னைக்கு நைட்டே வந்து ஃபுல்லாக ஜுரம் வந்துடுச்சு. அவங்க அப்பா தொடர்ந்து டியூட்டியில் இருக்கிறதுனால ஆயுத பூஜை போட்டு தொடர்ந்து இன்னும் 2 நாள் டியூட்டி மாத்திட்டு தான் வருவான்ட்டாரு. வந்தாரு, வந்து ஒரு 2 மணி நேரத்துல மறுபடியும் கிளம்பி போயிட்டாரு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவர் போகும்போதெல்லாம் நான் நல்லா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு தான் சரி ஆயுத பூஜைக்கு முன்னா நாள் வந்து ஒட்டை அடிக்கும் போது தான் சுத்தமாக நம்மளால முடியல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட் வந்து அன்னைக்கு ஒட்டை அடிச்சு நைட்டு சளி பிடிச்சி மறுபடியும் நைட்டு வந்து ஜுரம் வந்துடுச்சு. ஜுரம் வரவும் சுத்தமாக அடுத்த நாள் காலைல எழுக்க முடியல. அன்னைக்கு தான் பிள்ளைங்க இந்த எல்லா வேலையுமே பார்க்குறாங்க. அப்பதான் நினைச்சேன், உண்மையாவே நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு தாயா இருந்து செய்யறதோட பிள்ளைங்க நம்மளுக்கு தாயா இருந்து அங்க நம்மளை பார்த்துக்கும் போது அதுல இருக்கிற ஒரு ஆனந்தமே சொல்ல முடியாது. உண்மையாலுமே அந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க என் பசங்க 2 பேரும். என் பாப்பாவும் சரி என் பையனும் சரி, யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைஞ்சவங்க இல்லை. அந்த அளவுக்கு பார்த்துட்டு அவங்களால முடிஞ்ச வரைக்கும் மாட்டு வேலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுல என் பாப்பா சமைக்கிற வேலை இருந்து எல்லாமே பார்த்தேன். என் பையனும் சமைப்பான், பட் இருந்தாலும் எங்க பாப்பா எல்லாத்தையுமே டேக் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டான். எனக்கும் அந்த அளவுக்கு மெடிசன் கொடுக்கறது எல்லாமே கிளீனா பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையும் பார்த்து அவங்க தம்பி கரெக்டாக அந்த டைம் சாப்பிட வச்சு காலைல வந்து டிஃபன் வந்து இட்லியும் சட்னி ஏதோ பருப்பு சட்னின்னு சொல்லிட்டு செஞ்சா நல்லா இருந்தது. சாப்பிட வச்சுட்டு மதியம் சுத்தமாக எழுக முடியல. எழுந்தா ஒன்று வாமிட்டா வருது, இல்லைன்னா மயக்கமா வருது, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக அப்படியே ஒரு காலைல வந்து டிஃபனுக்கு இட்லியும் இதும் செஞ்சு கொடுத்தான். மதியம் வந்து தக்காளி சட்னியும் சாதமும் செஞ்சான்.
எதை செஞ்சு கொடுத்தாலும் பச்சை புளியே கரைச்சி கொடுத்தாலும் நம்ம பிள்ளைங்க வந்து அந்த மாதிரி நம்மளை பார்க்கும்போது நம்மளுக்கு அது வார்த்தையால சொல்ல முடியாது உண்மையாலுமே. அந்த அளவுக்கு கேர் பண்ணி பாத்துக்கிட்டா. அப்பதான் நான் நினைச்சேன், கண்டிப்பா நமக்கு ஒரு பொண்ணு கண்டிப்பா ஒவ்வொருத்துக்கும் ஒரு பொட்டை பிள்ளை வந்து கண்டிப்பா வீட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே என் புள்ள இருந்தாங்காட்டியும் எனக்கு பொட்டை பிள்ளை இருந்தாங்காட்டியும் கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு கேர் பண்ணி பாத்துக்கிட்டேன். எங்க அம்மா கூட அந்த அளவுக்கு என்ன பாத்துருப்பாங்களான்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கேர் பண்ணி பாத்துட்டேன். எனக்குலாம் அதை நினைச்சா கண்ணுல தண்ணி வருது உண்மையாலுமே. அவ்வளவு ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து அன்னைக்கு டே ஃபுல்லா அவங்களே பால் கறக்கிறது வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு அப்படி போயிடுச்சு. அடுத்த நாள் சரி வந்து எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க நம்ம சொல்லி பிள்ளைங்க செய்யறது வேற விஷயம், நம்ம சொல்லாம ஒவ்வொரு வேலையும் அவங்க செஞ்சுட்டு நம்மளும் டேக் கேர் பண்ணி பார்க்கும்போது அது அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கும் உண்மையாலுமே மனசுக்குள்ள. ஏன்னா வாழ்க்கை பாடத்தை வந்து அந்த அளவுக்கு அவங்க அழகா கத்துக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து மெதுவா எழுக ஆரம்பிச்சிட்டேன். எழுந்து காலையிலே சரி பைப் தண்ணி வரும்போது கொஞ்சம் துணி துவைச்சு போட்டலாம். ஏன்னா துணி 2 நாள் இருந்தது அப்படியே இருந்துச்சு. 2-3 நாள் துணி கொஞ்சமா ஒரு பக்கெட் துணி மட்டும் எடுத்து கொஞ்சமா காலையிலே துவைச்சிட்டேன். ஏன்னா பைப் தண்ணி வரும்போது துவைச்சிட்டு வச்சுக்க பிரச்சனை இல்லை. இல்லைன்னா கரண்ட் ஒழுங்கா இருக்கிறதுல சுத்தமா கரண்டே இருக்கிறது இல்லை எங்க ஏரியால. அதனால தண்ணி இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு துணி துவைச்சு போட்டேன். பசங்களுக்கு காலாண்டு லீவு எல்லாம் முடியுது, குவார்டர்லி லீவு முடியுதுன்னு சொல்லிட்டு பசங்க ஸ்கூல் பேக்ல இருந்து எல்லாம் அழைச்சி போட்டு 7 மணிக்குள்ளேயே இந்த வேலையெல்லாமே முடிச்சிட்டேன். துணி துவைக்கிறதுல இருந்து அவங்க ஸ்கூல் பேக்கு துவைக்கிறதுல இருந்து எல்லாமே 1 மணி நேரம் கரெக்டா 6 மணிக்கு எழுந்து இந்த வேலையை செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் பசங்க தூங்கியிருந்தாங்க. அவங்கள 7 மணிக்கு எழுந்து எழுப்பி அதுக்கப்புறம் பால்லாம் கறந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காஃபிலாம் போட்டு குடிச்சிட்டு வெளியே வந்து என் பையன் மாட்டு குளுத்திலாம் போட்டு முடிச்சிருந்தான். அதுக்குள்ளேயே செகண்ட் டேல மாட்டு குளுத்திலாம் போட்டு முடிச்சு சரி அந்த கட்டுத்தறி வந்து ஃபர்ஸ்ட் அவங்களால சாணி வார முடியல பிள்ளைங்களால. நைட்ல மட்டும்தான் கட்டுறோம். நைட்ல மட்டும் கட்டினாலுமே அது வந்து அவங்களால க்ளீன் பண்ண முடியல. பிள்ளைங்க பாவம் அவங்களே எவ்வளவு வேலை செய்வாங்க, நம்ம பெரியவங்க செய்யறதுக்கே ரொம்பவே கஷ்டப்பட்டுறோம். பிள்ளைங்க வந்து இதை பார்த்துட்டு இதனால சொல்லிட்டு உங்களால எவ்வளவு முடியுதோ செய்யுங்க, முடியலன்னா கப்புன்னு விட்டுருங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லிட்டு ஒரு வழியா அந்த சாணி மட்டும் வாரி முடிச்சுட்டு வந்தோம். சாணி மட்டும் வாரி முடிச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் திருப்பி அதெல்லாம் கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த தட்டு போட்டதெல்லாம் அந்த குச்சிங்கெல்லாம் அப்படி அப்படியே அங்கங்க இருந்துச்சு, அது அசிங்கமா இருந்துச்சு. சரி போய் அதெல்லாம் தள்ளி சேர்த்து வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் போயிட்டு அதெல்லாம் கூட்டிட்டு வந்தேன். கூட்டுறதுக்குள்ளேயே எங்க பாப்பா வந்து போயிட்டு மாட்டுக்கு 2 மாடு சனையா இருக்குது, மீதி 2 மாடு தான் பால் கறக்குதுன்றதுனால சரின்னு சொல்லிட்டு போயிட்டு அது பால் கறக்கிற மாட்டுக்கு மட்டும் கொஞ்சம் தட்டை இருக்கிற அந்த கேப்ல நான் சரி போய் அருமான்னு சொல்லிட்டு நான் அதுக்குள்ளே இதெல்லாம் கூட்டி வாரிருந்தேன். கூட்டி வாரிட்டு இன்னைக்கெல்லாம் மாடு எங்கேயுமே பிடிச்சின்னு போல. ரெகுலரா வந்து மாடு போயிட்டு கல்யாணம் கட்டி தட்டை எடுத்து போட்டு வந்துருவேன். இன்னைக்கு நம்மளாலே முடியல, இதான் முடிஞ்ச வரைக்கும் இந்த வேலை செய்யறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அதெல்லாம் கட்டு எல்லாம் சுத்தமெல்லாம் கூட்டிட்டு அதுக்கப்புறம் எங்க பாப்பா தட்டு எடுத்து வச்சிருந்தா. சரி அதை அப்புறம் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பால் கறக்காத மாட்டுக்கு மட்டும் வரப்பில்ல போட்டு மாடுங்கெல்லாம் பிடிச்சி அங்கங்க கட்டி கூட்டி வாரி முடிச்சிட்டேன். அப்பதான் தெரியுது உண்மையாலுமே சொல்றேன், நம்ம பிள்ளைங்க நம்ம எந்த அளவுக்கு பாத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு நமக்கு கஷ்டமா இருக்கு, சுத்தமா எழுகவே முடியல அப்படின்ற ஒரு நிலைமையில கூட நம்ம சொந்தக்கார பந்தக்கார யாருமே வந்து நம்மளுக்கு உதவல. உண்மையா சொல்றேன், அப்பதான் நான் நினைச்சேன் உண்மையாலுமே நான்லாம் எந்த ஒரு ஜென்மத்துல எந்த ஒரு புண்ணியம் பண்ணா தெரியல, இது வரைக்குமே எல்லாத்துக்கும் ஒரு ஏக்கத்தோடவே இருந்தேன் நான். ஆனா இப்ப எல்லாமே எனக்கு போயிடுச்சு உண்மையாலுமே. ஏன்னா அந்த அளவுக்கு என் பிள்ளைங்க வந்து என்ன ரொம்பவே நல்லா பாத்துக்கிட்டாங்க. அந்த ஒரு நாள்ல ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. அதே மாதிரி லாஸ்ட் வீடியோ வந்து நிறைய பேர் நிறைய கமெண்ட்ல கேட்டாங்க, சிஸ்டர் நானும் உங்களை மாதிரி தான் இருக்கேன், அந்த வீடியோ பார்த்துட்டு நானும் உங்களை மாதிரி தான் இருக்கேன், உங்களை மாதிரி தான் கண்டிப்பா கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு நாள் மாறும். கண்டிப்பா நம்ம பொண்ணா இருக்கிறவங்க நம்மளுடைய வருமானத்தை வந்து நம்ம வந்து சம்பாதிக்க கத்துக்கணும், யாருக்கையும் எதிர்பார்க்காம. அது மட்டும்தான் என்னால சொல்ல முடியும். ஏன்னா அப்பதான் யாருமே நம்மள மதிப்பாங்க. அவங்க நம்மள ஒருத்தர் வந்து ஒதுக்கி விடுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்மள நானும் கண்டிப்பா எப்படியாவது ஒண்ணு சாதிக்கணும்னு சொல்லிட்டு. நீங்க உங்களுடைய வருமானத்தை நீங்க சம்பாதிக்க பழகுங்க. கண்டிப்பா யார் யாரெல்லாம் நம்மள கேவலமா பேசுறாங்களோ இல்ல கேவலமா நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பா ஒரு நாளைக்கு நம்மள அதே வாயால நல்லபடியா பேசுவாங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய லைஃப்ல நடந்தது. அதுக்கப்புறம் புட்டானே கட்டி எல்லா மாட்டுக்கும் பால் கறக்காத மாட்டுக்கெல்லாம் வரப்புள்ளி போட்டு எங்க பாப்பா அதுக்குள்ளே சமைக்கிறதுக்கு சரி தக்காளி சாதம் வேணுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே சமைக்கிறதுக்கு எல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தா. வந்து படபடன்னு சாப்பாடு தாளிச்சு விட்டேன். தக்காளி சாப்பாடு, காய்ங்க எதுவும் இல்லை, வெறும் உருளைக்கிழங்கு அந்த மீல் மேக்கர் பண்ணு மட்டும்தான் இருந்துச்சு. அதை மட்டும் போட்டு சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன் குக்கர்ல. மணி இதுக்குள்ளேயே 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
இன்னைக்கு டே வந்து
இப்படிதான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி ரெகுலரா வீடியோ வந்து 11 மணிக்கு 12க்குள்ள நம்ம வீடியோ வந்துடும்.
11லேருந்து
சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோட சந்திக்கலாம். கண்டிப்பா.